நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பத்திரிகையில ஒரு படம். பிளாக் ஸ்கிம்மர் பறவை தன்னுடைய குஞ்சுக்கு வாயில ஏதோ ஊட்டுது. அது என்ன தெரியுமா? Cigarette buds. காட்டுல புகைப்படம் எடுக்கும் கலைஞர் கரன் மேசன் என்பவர் எடுத்த படம் அது. சிகரெட் புகைப்பது உடல் நலத்துக்கு கேடு, தீங்கானது. புகை பிடிச்சிட்டு தனது உடல் நலனுக்கும் உடல் உறுப்புகளுக்கும் தீ வச்சிட்டு கடைசியில் மிஞ்சும் அந்த ஃபில்டர் பட்ஸை தூக்கி எறிஞ்சு பல்வேறு உயிரினங்களின் நலனுக்கும் தீ வச்சு கொளுத்துறான் மனுஷன். பேருந்துல ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துகிட்டு இருந்தோம். கடைசி சீட்டில் உட்காந்துருந்தோம். ஒருவர் படிக்கட்டில் நின்றுக்கிட்டு புகை பிடிக்கிறார். அந்த புகை நம்ம மேலே காற்றுல அப்படியே வந்து படுது. நம்ம பக்கத்தில் இருந்த ஒருத்தர் அந்த காற்று பட்ட உடனே மூச்சு திணறி இரும ஆரம்பிச்சிட்டார். அதை பார்த்த பிறகு மீதி இருந்த சிகரெட்டை தூக்கி வீசினார் அந்த அன்பர். இப்படி கண்ட இடங்கள்ல தூக்கி எரியப்படும் சிகரெட் பட்ஸ் உயிரினங்கள் என்னவோன்னு நினைச்சி வாயை வச்சு அந்த பட்ஸு சிகரெட் தூள் அதன் வயிற்றுக்குள்ள போனா என்ன ஆகும்? இப்படித்தான் அந்த பிளாக் ஸ்கிம்மர் பறவை தனது குஞ்சுக்கு சிகரெட் பட்ஸை வாயில ஊட்டுது. அந்த படத்தை வெளியிட்டு பறவைகளை கொல்லாதீர்னு ஒரு குறிப்பையும் சேர்த்திருக்காங்க. ராமசாமி ஐயா, நாம இன்னொரு குறிப்பை சேர்த்துக்கிறோம். பறவைகள் போன்ற உயிரினங்கள் மட்டுமல்ல, உங்கள் உயிருக்கும் சேர்த்து ஏன் உலை வைத்துக் கொள்கிறீர்கள்னு இன்னொரு குறிப்பை சேர்க்கிறோம். புகைக்கும் நண்பர்கள் இதை ஏற்பார்களான்னு நமக்கு தெரியல. சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது தான் இது. இப்படி நாம் வாழும் சூழலை பாதிப்படைய செய்கிறோம். ஒன்று இது, இன்னொன்று தண்ணீர் பயன்பாடு. தண்ணியை உபயோகிக்கிறதுல இப்போ நாம சிக்கனத்தை கையாளலைன்னா நமது சந்ததியினர் நிறைய சிரமப்படுவாங்க. அவர்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறோம். அவர்களுக்கு மட்டுமா, அவர்கள் குழந்தைகளுக்கு கூட, பேரம் பேத்திகளுக்கு கூட சேர்த்து வைக்கிறோம். ஆனால் நல்ல தண்ணி, நல்ல காத்து, நல்ல சூழலை பற்றி நினைக்க மாட்டேங்கிறோம். நம்ம மாநிலத்தில் ஆண்டுக்கு சராசரியாக தொள்ளாயிரம் மில்லிமீட்டர் மழை பெய்யுது. இதை சேமிச்சாலே போதும். ஆனால் நமது மக்கள் தொகை அதிகமாகிட்டே வருது. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடணும். பெய்யும் மழை நீரும் குறைஞ்சிக்கிட்டே வருது. எப்போ பெய்யுதோ அப்போ மழை நீரை சேமிக்கணும். கோயமுத்தூர் மாநகரத்தை ஒட்டியுள்ள பகுதிகளில் இருக்கும் குளங்கள், ஏரிகள் அரசின் ஒத்துழைப்போடு மக்களின் உழைப்புல ஈடுபாட்டில் சுத்தம் செய்யப்படுது. இந்த பொதுப்பணி இப்போ அண்டை மாவட்டமான திருப்பூருக்கு சென்றடைஞ்சிருக்கு. அங்க இன்னொரு வேலையும் சேர்த்து செய்கிறாங்க.
நமது மாநில மரமான பனை மரத்தின் விதைகளை கரைகளில் ஊன்றாங்க. இதற்கு பொதுமக்கள், கல்லூரி, பள்ளி மாணவர்களின் ஒத்துழைப்பையும் பயன்படுத்திக்கிறாங்க. ராமசாமி ஐயா, இப்படி ஒரு விழிப்புணர்வு மக்கள் மத்தியில உண்டாகி இருப்பது வரவேற்கத்தக்கது. இந்த எண்ணம் எல்லாருக்கும் வரணும். இது நம்ம வீடு, நம்ம வீதி, நம்ம நகர், நம்ம பகுதி, நம்ம மாநகரம், நம்ம மாநிலம், நம்ம நாடுங்கிற பொறுப்பு வரணும். முதல் ஒண்ணுக்கு மட்டும், நம்ம வீட்டுக்கு மட்டும் அந்த பொறுப்பு இருக்கு. மற்றதெல்லாம் யாராவது செய்வாங்க, நாம ஏன் செஞ்சுக்கிட்டு, அரசு செய்யட்டுமேன்னு அலட்சியம் காட்டுறோம். தவறு. நமது சந்ததியினருக்காக செய்கிறோம்னு நினைச்சு நீர் சேமிப்பு, குளங்கள் சுத்திகரிப்பு, மரக்கன்றுகள் நடுறதுன்னு பொதுப்பணியில நாம ஈடுபடணும். நாமளா ஒரு வேலையை முன்னெடுத்து கூட செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்போ நிறைய தன்னார்வலர்கள் முன்வந்து சமூக பணிகளை செய்யறாங்க. அவர்களோடு நம்மை நாம் இணைத்து கொண்டால் போதுமானது. இன்னும் குறுகிய காலத்துல நம்ம உணவு தேவை, தண்ணீர் தேவை இரு மடங்காக போகுது. அதற்கு இப்பவே நம்மை நாம் தயார் செய்து கொள்ளணும். பார்த்துக்கலாம்னு அலட்சியமாயிருந்தா கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்பாங்க. இந்த பொன்மொழி தான் நமக்கு நினைவுக்கு வருது. இப்படிக்கு உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.